இப்ப நான் பத்தாயிரம் பேர்த்த கொண்டு நீங்க தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க?
எங்க மக்களை அழிச்சிடணும் உரிமை இருக்கு. மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிரிவுகள் கீழே அப்படின்னு சொன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ சப் கிளாஸ் ஏ இந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மூணு வருஷம் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மத வழிபாடு இடத்துல பண்ணாங்கன்னு சொன்னா அஞ்சு வருஷம் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது குறிப்பிட்ட மதங்களுக்கு இடையே பகைமையோ வெறுப்பையோ உண்டாக்குற அளவுக்கு பேசுறது. அதுக்கப்புறம் என்ன பிரிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி அஞ்சு பார்ட் டூ, இது வந்து இரண்டு மதங்களுக்கு இடையே வெறுப்பையோ ஆத்திரத்தையோ ஏற்படுத்தும் வகையில ஒரு பகைமை உணர்ச்சியோட பேசுறது, அறிக்கை ஏதாவது வெளியிடுறது, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா மூணு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுவே வந்து தேவாலயம், மசூதி, கோயில் இந்த மாதிரி இடங்கள்ல பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்ன பிரிவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஐநூத்தி நாலு, ஒருத்தரை வந்து நம்ம வம்புக்கு இழுத்து அவனை வந்து நம்ம பேச்சால தூண்டி விடுறது, ஆத்திரமடைய செய்யறது. அவன் எதுவுமே பேசியிருக்க மாட்டான், அவனை வந்து நம்ம பேச்சால ஆத்திரப்பட வச்சுட்டு ஏதாவது நம்மகிட்ட பேச்சு கொடுக்குறப்ப நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுறது, அது மூலியமா நம்ம அவனை அடிப்போம் அப்படின்னு சொல்லி வாடா வம்புக்கு வாடா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம ஆத்திரமடைய செய்யறது. இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரெண்டு வருஷம் வரை சிறை தண்டனை கிடைக்கும். சோ இந்த பிரிவுகள் கீழே எல்லாமே அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அரெஸ்ட் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதிரி பிரிவுகளுக்கு கீழே அரெஸ்ட் பண்ணாங்கன்னா பெயில் கிடைக்கிறது கூட கஷ்டம் தான். சோ இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எங்க நடந்துச்சு அப்படின்னு சொன்னா தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி பக்கத்துல பொம்மிப்பட்டி அப்படின்ற ஒரு பக்கத்துல பள்ளப்பட்டின்ற ஒரு தேவாலயத்துலதான் அது நடந்திருக்கு. எட்டாம் தேதி ஜனவரி மாசம் இது நடந்த சம்பவம்.